ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அதாவது வேத ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய சந்திர கிரகணம் மனித வாழ்க்கையில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் இரண்டாவது சூரிய கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதியன்று மகாலயபட்ச அமாவாசையின் பொழுது ஏற்பட போகிறது. மகாலயபட்ச அமாவாசையின் பொழுது இந்த சூரிய கிரகணம் ஏற்படுவதால் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி என்று நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணமானது இரவு 9:14 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:17 மணிக்கு முடிவடைகிறது. இந்த சூரிய கிரகணம் அஸ்வினி மாத அமாவாசை திதியில் நிகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் மகாலயபட்ச அமாவாசை திதியாகவும் இருக்கிறது. இந்த சூரிய கிரகணமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் பொழுது எப்படிப்பட்ட பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்த பல முக்கியமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை குரு பகவான் ரிஷபராசியில் வக்ர பெயர்ச்சி மேற்கொள்கிறார். புதன் பகவான் துலாம் ராசிக்கு செல்கிறார். சுக்கிர பகவான் விருட்சிக ராசிக்கும் சூரிய பகவான் துலாம் ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். செவ்வாய் பகவான் கடக ராசிக்கு மாறுகிறார். புதன் பகவான் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷ ராசியை பொறுத்தவரை உங்களின் குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்ற முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் சிறப்பான நடவடிக்கையால் மரியாதை அதிகரிக்கும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் முயற்சியில் விருப்பங்கள் நிறைவேறும். பெற்றோருடனான உறவு சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் இருக்கக்கூடிய சச்சரவுகள் தீரும். உங்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகளும் பிறக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சகாயஸ்தனத்தில் சஞ்சாரிக்கின்றார். தன அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்று இருந்தாலும் குருவின் பார்வை மற்றும் பரிவர்த்தனை கிரகத்தின் சேர்க்கை ஆகியவற்றால் அவர் நீச்ச பங்கம் அடைகிறார். எனவே பொருளாதாரம், குடும்பம், உடல்நிலை, உத்தியோகம், தொழில் என அனைத்திலுமே முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமின்றி உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். லாபஸ்தனத்தில் உள்ள சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஒரு சில சமயங்களில் பண தட்டுப்பாடு வரலாம். அதனை சமாளிக்கும் ஆற்றலும் உங்களுக்கு இருக்கிறது.
கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. தொழில் ஸ்தான அதிபதியான அவர் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் தொழில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய பொறுப்புகளை அவர்களிடம் ஒப்படைக்கும் பொழுது உங்கள் மேற்பார்வை அவசியம். ஒரு சில பயணங்களில் தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கலாம். கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஜீவனஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். உத்தியோகத்தினை பொறுத்தவரை உயர் பதவி, ஊதிய உயர்வும் கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இது நாள் வரை பலமுறை பஞ்சாயத்து செய்து முடிவுக்கு வராத பாக பிரிவினை இப்பொழுது முடிவடையும். தொழிலை விரிவு செய்வதற்காக கேட்ட இடத்தில் கடன் உதவியும் கிடைக்கும். துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் பலம் பெற்று இருக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பொன்னான நேரமாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வரன்கள் வாசல் தேடி வந்து மகிழ்ச்சியை தரும். இல்லத்தில் சுப காரியங்கள் நடைபெற வழி பிறக்கும். படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு இப்பொழுது வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து சேரும். அடகு வைத்த நகைகளை மீட்டு வந்தும் அழகு பார்ப்பீர்கள். துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அங்கு சுக்கிரனோடு இணைந்து புதன் சுக்கிர யோகத்தையும் உருவாக்குகிறார். எனவே பொருளாதார நிலை உச்சம் பெறும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களும் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து தேவையான சலுகைகளையும் பெறுவீர்கள். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கும் நேரம் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கும் மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் கூடும். சுப செய்திகளும் வந்து சேரும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மையான மாதம். உங்கள் வேலைகள் சட்டென்று நடைபெறும். உடலில் இருந்த நோய் நொடிகளும் விலகும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். எதிரிகள் உங்களிடம் பணிந்து செல்லும் நிலையும் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நீடித்து வந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்கள் ராசிநாதனால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். அதனால் பல மடங்கு லாபமும் அடைவீர்கள்.
துணிச்சல், தைரியமாக செயல்பட வேண்டிய மாதம் இது. இறையருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு வர எல்லா வகையிலுமே நன்மை காண முடியும். தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் தனக்காரகனால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் லாபம் உண்டாகும். வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களின் நிலையில் முன்னேற்றம் அடையலாம். வெளிநாட்டு முயற்சி வெற்றியடையும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் யோகமான மாதம். எதிர்பார்த்த வரவு இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்தது எல்லாம் சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலையும் உண்டாகும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதம். சூரிய பகவான் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். அரசு வழியில் நிறைவேறாமல் இருந்த வேலைகளையும் முடித்து வைப்பார். உடல் நிலையில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த போட்டி நீங்கும். எதிரிகள் விலகும் அளவு உங்களுடைய செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்பு பதவி என்று தேடி வரும். நினைத்ததை சாதித்திடக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ராசி அதிபதியால் வருமானத்திற்கு எந்த வகையிலுமே குறைவிருக்காது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பணம் பெருகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். அலுவலக பணியில் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கு இந்த மாதத்தில் வாய்ப்புகள் இருக்கின்றன. குரு பகவானின் பார்வையால் பிரகாசம் அடைவீர்கள். தொழில் முன்னேற்றத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். வரவு அதிகரிக்கும் என்ற நிலையில் செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. வெளியூர் பயணம் லாபத்தை ஏற்படுத்தலாம். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலும் நட்சத்திரநாதன் ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்திலும் சஞ்சாரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆற்றல் இப்பொழுதுதான் உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். மற்றவர்கள் உங்களை பெருமையுடன் பார்க்கின்ற நிலையும் உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் பெற்றவராக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். எந்த வேலையை எடுக்கிறீர்களோ அந்த வேலையில் உங்களுக்கு லாபம் காத்திருக்கிறது. தோல்வி எதிர்ப்புகள் இல்லை என்றே சொல்லலாம். வழக்கு உங்களுக்கு சாதகமாகலாம். பணியிட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் திருந்துவார்கள். புதிய பாதையில் உங்கள் பயணம் செல்லும். தொழில், வியாபாரம், அரசியல் என நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம். விருப்பங்கள் நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. புதிய முதலீடு லாபத்தை உண்டாக்கலாம். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியாகும்.
வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலுமே சாதகமாகவே அமைந்திருக்கிறது. வேத ஜோதிடத்தின்படி இந்த ஆண்டில் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி அன்று நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணமானது இரவு 9:14 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:17 மணிக்கு முடிவடைகிறது. இந்த சூரிய கிரகணம் அஸ்வினி மாத அமாவாசை திதியில் நிகழ்கிறது. இந்த நாள் மகாளயபட்ச அமாவாசை திதியாகவும் இருக்கிறது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.